ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
சார், தொடர்ச்சியா பிரதமர் Modi வந்து ஓபிசி குறித்தும் அதே மாதிரி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குறித்தும் நிறைய விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த முறை குஜராத்ல அவர் பேசியிருக்கிறார். நேற்றைய தினம் அவர் பேசும்போது ரொம்ப வைரலா போன விஷயம், வைரல்னா மீம் மாதிரி மாறி போன ஒரு விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா 2 எரும மாடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு எரும மாட்டை காங்கிரஸ் எடுத்துப்பாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. இது வீடு, சொத்துக்கள் இதெல்லாம் தாண்டி எரும மாடு வரைக்கும் வந்திருக்குது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப கீழ்த்தரமா பார்க்கிறேன். வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு. ஆனா இதனால பலன் கிடைக்குதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்ப இவர் வந்து கார்கே வந்து என்ன சொல்லியிருக்காரு, முஸ்லிம்கள் மட்டும்தான் அதிகமான பிள்ளைகள் பெற்றுக் கொள்கிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
அடுத்தடுத்து எஸ் சார்.
இதைத்தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இப்படி இவங்க முஸ்லிம்களுக்கு ஆதரவா பேசணும், அப்படி ஹிந்து கன்சாலிடேஷன் நடக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க.
அடுத்தடுத்து இதே எல்லா மாநிலங்களிலும் இது பேசுறாங்க. மூன்றாம் கட்ட தேர்தல் என்பது வந்துருச்சு. அப்ப இரண்டாம் கட்ட தேர்தல்ல இவங்களுக்கு அது பலன் கொடுத்திருக்கு அப்படின்னு தானே சார் பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த ஸ்ட்ராட்டஜி இன்னும் மாத்த முடியல.
ஆமா, அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் அப்படி இருக்கலாம்.
இன்னொன்னு அவர் பேசும்போது குறிப்பிட்டது, ஒரு டீ கடைக்காரரை என்ன பண்ணிடுவாரு அப்படின்னு காங்கிரஸ் வந்து விமர்சனம் பண்ணாங்க. என்னுடைய வாக்குறுதிகள் என்பது வெறும் வாக்குறுதிகள் கிடையாது, அது என்னுடைய அனுபவம், India வினுடைய திறமை பற்றி என்னுடைய அனுபவம் குறிப்பிட்டுட்டு பிரதமராக இருக்கக்கூடிய நான் வந்து என்னுடைய செயல்பாடுகளை விமர்சனம் செய்வதாக சொல்லிட்டு Modi அதே மாதிரி ஓபிசி சமூகத்தினரை திருடர்கள் அப்படின்னு காங்கிரஸ் குற்றம் சாட்டி இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது தொடர்பா ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் வழக்கு கூட சந்திச்சிருந்தாங்க. இந்த விமர்சனத்தை, இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
உச்ச நீதிமன்றம் வந்து அது சம்பந்தமான வழக்கு முறையானபடி விசாரணைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி வழக்கை திருப்பி அனுப்பியிருக்காங்க. அப்ப இவர் வந்து அந்த மாதிரி பேசுறது வந்து ரொம்ப தப்பு. ஒரு விதத்துல பார்த்தா இது நீதிமன்ற அவமதிப்புன்னு கூட கருதலாம். நீதிமன்றம் ஒரு கருத்து சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு எதிராக இன்னொரு கருத்து சொல்றது. ஆனா எலெக்ஷன் கமிஷன் வந்துங்க இப்ப சந்திரசேகர் ராவ் வந்து தெலுங்கானா ஃபார்மர் சிஎம் வந்து 2 நாளைக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ரொம்ப கேவலமா பேசுறீங்க காங்கிரஸ் கட்சின்னு.
Yes yes sir.
ஏன் பிரதம மந்திரி எதுக்கு இவருங்க நோட்டீஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் BJP க்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க? இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கு தேர்தல் கமிஷன்? ஏன்னா முதல்ல நான் கேள்விப்பட்டது BJP க்கும் நோட்டீஸ் கொடுத்தாங்க, பிரதம மந்திரிக்கும் நோட்டீஸ் கொடுத்தாங்க முதல்ல நான் கேள்விப்பட்டேன். அப்படி ஒரு ரிப்போர்ட் பார்த்தேன். ஆனா அதுக்கப்புறம் யாரும் அது மாதிரி பேசல.
நட்டா அவர்களுக்கு கொடுத்திருந்தாங்க.
இப்ப நமக்கு தெரியல உண்மையிலே எப்படிங்க?
நட்டா, ஜேபி நட்டா அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்க சார், தலைவரா விளக்கம் கொடுங்க அப்படின்னு.
ம். அப்ப ம். அப்ப இப்ப பிரதம மந்திரிக்கு விளக்கம் கேட்டு கடிதமே போகவில்லைன்னு தான் இப்ப தோன்றது. இதுல என்ன நியாயம் இருக்கு? இந்த தேர்தல் கமிஷன் மேல யாருக்கு என்ன நம்பிக்கை வரும் இப்ப?
இப்போ சந்திரசேகர் ராவுக்கு வந்து காங்கிரஸ் தலைவர்கள் குறித்து அவதூறான கருத்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. 2 நாட்கள் பிரச்சாரம் தடை, கிட்டத்தட்ட 48 மணி நேரங்களுக்கு அப்படிங்கிறது. ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி தேர்தல் ஆணையம் நடந்துக்குதா?
அப்படிதான் தெரியுது. It's very unfortunate.
ம்.
பிரதம மந்திரி பேசுனது வந்து அப்ஜெக்ஷனபிள்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி இருக்கட்டும், அரசியல் சம்பந்தம் இல்லாம நடுநிலைமையாளர்கள் இந்த நாட்டில் இருக்க பல பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரதம மந்திரி பேசக்கூடாது அப்படின்னு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு ஏன் நோட்டீஸ் கொடுக்கல? எதுக்கு இவர் கொடுத்தாங்க, BJP கொடுத்தாங்க? இப்ப நான் கேட்கிறேன், சப்போஸ் பிரதம மந்திரி இதை பத்தி விசாரணை நடத்தும் போது சாட்சியங்கள் இருக்கு, ரெக்கார்டட் எவிடன்ஸ் இருக்கு, அதை வச்சு பிரதம மந்திரி மேல தப்பா இருக்கு, தப்பா தான் பேசினான்னு வருதுன்னு சொல்லி வைங்க.
ம்.
இவங்க BJP மேல நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களே, இப்ப BJP இது போட்டியிடுவதிலிருந்து தடை செய்ய முடியுமா இவங்களால? BJP க்கு இவங்க என்ன தண்டனை கொடுப்பாங்க?
ம்.
அதனால முதல்ல BJP மேல இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுத்துருக்கிறதுங்கிறது வந்து எந்த சட்டத்துல கொடுத்தாங்கன்னே தெரியல.
ம். ம்.
அது கூட தேர்தல் ஆணையத்து மேல யாருக்கும் நம்பிக்கையே வராத ஒரு சூழ்நிலை இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க.
சார், இந்த புகாரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான் கொடுத்திருக்கிறாங்க இந்த புகாரை. அப்போ காங்கிரஸ் இதற்கு முன்பு பிரதமர் Modi மீது கொடுத்திருக்கிறாங்க. அப்ப காங்கிரஸ்க்கு நாங்க வந்து ஒருதலை பட்சமா இல்லைன்னு இதை பார்க்கலாமா சார், தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை?
இல்லையே, காங்கிரஸ் கொடுத்த புகார்ல சந்திரசேகர ராவ் மேல கொடுத்த புகார்ல சந்திரசேகர ராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, தண்டனை கொடுத்திருக்காங்க.
ம்.
காங்கிரஸ் வந்து BJP இவர் Modi க்கு எதிராக கொடுத்த குற்றச்சாட்டுல வந்து Modi க்கு நோட்டீஸ் அனுப்பாம எதுக்கு BJP க்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க?
ம். ம். புரியுது சார். தேர்தல் தொடர்பான செய்திகள்ல கர்நாடக அரசியல் என்பது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இது தொடர்பா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். பிரஜ்வல் ரேவண்ணா அவருடைய அந்த ஆபாச வீடியோக்கள் தொடர்பானது. அதுல வந்து ராகுல் காந்தி சீரியஸான கேள்வி எழுப்பியிருக்கிறார். பிரதமர் Modi வந்து ஏன் இது தொடர்பா இன்னும் மௌனத்தோடு இருக்கிறார்? அவர் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கிற மாதிரி பிரச்சாரத்துல கலந்துவிட்டார். ஏற்கனவே இது தொடர்பா பிரதமர் Modi க்கு தெரிஞ்சிருக்குன்னு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியினுடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? வேணுமெனே அவங்க வந்து குற்றவாளி தப்பிக்க விட்டுருக்காங்களோன்னு என்ன வேண்டியது இருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு.
அதாவது ரேவண்ணா வந்து சொன்னாருன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இதெல்லாம் இந்த டேப்பெல்லாம் 4 வருஷம் பழமையானது அப்படின்னு. அப்ப 4 வருஷம் பழமையான பொய் டேப்புன்னு அவர் சொல்லலை, 4 வருஷம் பழமையானதுன்னு சொல்லியிருக்காரு. 4 வருஷம் பழமையானதா இருந்தால் நிச்சயமா ஐபி மூலமா இது சம்பந்தப்பட்ட ரிப்போர்ட் வந்து ஹோம் மினிஸ்ட்ரிக்கு போயிருக்கும்.
ம்.
ஹோம் மினிஸ்ட்ரிக்கு போகும்போது இது முக்கியமானதுன்னு கருதுனா அது பிரதம மந்திரிக்கு அனுப்பப்பட்டிருக்கும்.
ம்.
அப்படின்னா இந்த பப்ளிக்ல இந்த டேப்பெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இதை பற்றிய தகவல்கள் மத்திய அரசுக்கு போயிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது பிரதம மந்திரி ஒண்ணு தெளிவுபடுத்தணும், இல்லை இப்பதான் இது வந்திருக்கு, வந்த உடனே நாங்க வந்து தடுத்து நடவடிக்கை எடுத்துட்டோம், இப்படிப்பட்டவர்கள் எங்களுக்கு என்னைக்குமே வந்து உறவு கிடையாதுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லணும்.
ம்.
அல்லது ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா ஏன் மௌனம் காத்தாருங்கிறதுக்கு அதுக்கு பதில் சொல்லணும்.
ம்.
எதுவுமே சொல்லாம இருந்தா அவர் மேல சந்தேகங்கள் தான் எழும்.
ம். இது தொடர்பா அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காரு. எந்த குற்றவாளி யாரா இருந்தாலும் நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அமித்ஷா பேசுவது மட்டும் போதாதா? பிரதமர் பேசியே ஆகணுமா?
என்னுடைய அபிப்பிராயத்துல அமித்ஷா பேசுனதே போதும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அறிந்தோ அறியாமலோ பிரதமர் வந்து அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்துல கலந்துகிட்டாரு.
ம்.
பிரஜ்வல் தேர்தல் பிரச்சார கூட்டத்துல அவருக்கு ஆதரவா பேசினாரு. அதனால பிரதமர் இந்த தரம் வந்து தன்னுடைய நிலையை தெளிவுபடுத்தணும்னு இவங்க கேட்கறாங்கன்னு நினைக்கிறேன். அதுலயும் ஓரளவு நியாயம் இருக்கு.
ம். பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ் தான் வேணும்னே அவரை தப்ப விட்டுருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் முதல்வர் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இதுல இதை ஏத்துக்க முடியாது. ஏர்போர்ட் வந்து காங்கிரஸ் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ஒருத்தர் வந்து அப்ஸ்காண்டரா டெலிவரி இது பண்ணா தான், அனௌன்ஸ் பண்ணா தான் அவர் ரெட் அலர்ட் கொடுப்பாங்க ஏர்போர்ட்ல.
ம்.
இங்க அது மாதிரி அவர் மேல இன்னும் வழக்கு ஒண்ணும் பதிவு பண்ணப்படவில்லை.
ம். ம்.
அப்ப அவர் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி அவர் நினைச்சாருன்னா, அவர் தடுக்கிறதுக்கு யாருக்குமே எந்த முகாந்திரமும் இல்லை.
ம்.
அவர் போனதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனைகள்லாம் வந்திருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அல்லது அந்த அந்த டேப்பெல்லாம் வெளியில வந்த உடனே அந்த பிரச்சனை வந்த உடனே இவர் போனாலுமே, சட்டப்படி பார்த்தா டேப்பெல்லாம் வெளியில வந்திருக்கு அப்படின்னா, அது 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 சம்பந்தமாக என்ன வழக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது?
அப்ப ம்.
வழக்கு பதியப்பட்டிருக்கிறதா? வழக்கு பதியப்பட்டு அவருக்கு வந்து அவர் சம்பந்தமா ரெட் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்களா ஏர்போர்ட்ல? இவர் வந்து வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி.
ம்.
இப்ப இந்த விஷயத்துல வந்து இன்னைக்கு, அதாவது எனக்கு இது தேதி விவரங்கள் எனக்கு தெரியாது.
ம்.
என்னைக்கு வந்து இந்த டேப்பெல்லாம் வெளியில வந்துச்சு, அவர் என்னைக்கு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடினார்னு விவரம் எனக்கு தெரியாது, சரியா தெரியாது. அப்படி இருக்கும்போது இதுல என்னால கருத்து சொல்ல
ம். ம். புரியுது சார். இது தொடர்பா வந்து புதிய தலைமுறையில ஒரு கட்டுரை வாசிக்க முடிஞ்சது. அதனுடைய இணைய பக்கத்துல வெளியிட்டு இருந்தாங்க. தேவகவுடாவுடைய அரசியல் வாழ்க்கையை ஒப்பிட்டு அந்த கட்டுரை என்பது இருக்கு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகன்களை சமாளிக்கிறதுக்கு பாடுபட்டு இருந்த தேவகவுடா அவர்கள் இப்போ பேரனையும் சேர்த்து சமாளிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஒரு முக்கிய தலைவராக இருந்தவர், அறியப்பட்டவர். அவரு இப்போ அவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது சரிகிறதா அப்படிங்கிற கேள்வியை அந்த கட்டுரையில வச்சிருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் தேவகவுடா அவருடைய இந்த அரசியல் பயணத்தையும் இப்போ அவர் சந்திக்கக்கூடிய இந்த சிக்கலை?
முடியாது. இன்னைக்கு அவர் சிக்கலான நிலைமையில் இருக்காருங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா அரசியல்வாதிகள் இப்படிப்பட்ட புயல்களை எதிர்நோக்கும் திறமை படைத்தவர்கள். அவர் என்ன செய்ய போறாருங்கிறத வச்சு தான். அவர் வந்து தன்னுடைய பேரனை டிசோன் பண்ணிட்டாருன்னா அவர் மேல யாரும் எந்த குத்தமும் சொல்ல மாட்டாங்க. அவர் பண்ண போறாரா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம்.
ஏன்னா அவர் தான் இவருக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு முக்கியமான ஆளா இருந்தாரு.
ம்.
ஆனா சீட்டு கொடுத்த போது அவர் இந்த சீட்டை ஜெயிச்சு காமிச்சாரு போன Election.
ம். ம். Yes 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 sir.
இது எல்லாமே இருக்கு. அதனால வந்து அடுத்து தேவகவுடா என்ன மூவ் எடுக்க போறாருன்னு பார்த்தா நம்ம என்னன்னு சொல்ல முடியும்.
ராகுல் காந்தி விமர்சனத்தை பொறுத்த வரைக்கும் அவர் Modi யின் குடும்பம் அப்படிங்கிற அந்த டேகை பயன்படுத்தி விமர்சிச்சிருக்கிறாரு. Modi யினுடைய அரசியல் குடும்பத்துல குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு உறுதி இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. குற்றவாளிகளை அப்படின்னா பாதுகாக்குது Modi அரசு அப்படிங்கிற பொருள் தான் அதுல வருது. குற்றவாளிகளை நிஜத்தில் பாதுகாக்கிறதா பாஜக?
ஆமா, பாதுகாக்கத்தான் செய்றாங்க. அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? இவர் வந்து அஜித் பவாரை வந்து பாதுகாக்கலையா? அவர் மேல வந்து இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள் இருந்தன. அசாம் சிஎம் மேல அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அவர் BJP யில் சேர்ந்த உடனே அத்தனையும் காணாம போயிடுச்சா? இது மாதிரி வரிசையா சொல்லலாம். இவங்க என்ன சொல்லலாம், என்ன அவங்க கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்களான்னு கேட்கலாம். BJP வாபஸ் வாங்கலாம், ஏன் கேஸை ஆக்டிவேட் பண்ணல?
பாஜக இன்னொரு கேள்வி முன் வைப்பாங்க சார். அவங்க வந்து குற்றம் செஞ்சிருந்தாங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை அவங்க எதிர்கொள்ளட்டும், நாங்க என்ன தடுக்க போறோம் அப்படின்னு கேக்குறாங்க.
ஏன் இந்த மாதிரி குற்றம் சுமத்தப்பட்ட ஒருத்தங்களை முதல்ல அவங்க தன் கட்சியில சேர்த்துக்கிறாங்கன்னு பதில் சொல்ல முடியுமா அவங்க?
நிறைய பட்டியல் அந்த மாதிரி இருக்கு சார். அப்படி நிறைய பேரு அந்த மாதிரி குற்றவாளிகள் பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பாஜக இருப்பதையும் தொடர்ச்சியா விமர்சனங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த செய்தியாக சார், கொரோனா தொடர்பானது, அதாவது covishield தடுப்பூசி போட்டுக்கிட்டவங்களுக்கு வந்து பக்க விளைவாக ரத்த உறைதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கு. அதை வந்து அந்த நிறுவனம் தயாரிச்ச அஸ்ட்ராசெனகா நிறுவனம் லண்டன் உயர் நீதிமன்றத்துல ஒப்புக்கொண்டுட்டதாக செய்திகள் வந்திருக்கு. அது ரொம்ப அரிதா நடக்கக்கூடியது ஒண்ணுன்னு தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இருந்தாலும் அது அச்சம் தரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இந்த விஷயத்தை?
ஆமா, 10 லட்சத்துல 10க்கும் கீழானவர்களுக்கு தான் அப்படிப்பட்ட அட்டாக் வரும்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஆனா ஒருத்தருக்கு வந்தாலுமே அது வந்து தவறு தானே. Any life is precious. Plus யார் அந்த 10 பேருங்கிறது வந்து இந்த 10 லட்சம் பேர்ல யாருக்கு தெரியும்? அதனால வந்து ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்யும். இந்த இது எல்லாமே வந்து ஒருத்தர் வந்து ஒரு தடவை கேஸ் போட்டிருந்தாரு. கோவிடுக்கு நான் இது போட்டேன், இன்ஜெக்ஷன் போட்டேன், அதுக்கப்புறம் அதனுடைய இது தாக்கம் காரணமாகத்தான் எனக்கு இந்த நோய் வந்தது, அந்த நோய் வந்ததுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, என்னுடைய if my memory is right, அப்படி கேஸ் போட்ட போது கோர்ட்ல வந்து என்ன சொல்லப்பட்டதுன்னா, நீ இதுக்காக வேண்டி இன்சூரன்ஸ்ல கிளைம் கேட்டாங்க. அப்போ அதுக்கு கோர்ட் வந்து சொல்லிச்சு, உனக்கு இன்சூரன்ஸ் கிளைம் கொடுக்க முடியாது, ஏன்னா இந்த மருந்து எதுவுமே வந்து அங்கீகரிக்கப்பட்ட மருந்து அல்ல. இந்த கினி பிக்ஸுக்கு செலுத்துவாங்கல்ல, பரீட்சார்த்தமாக செலுத்துவாங்கல்ல, அப்படிப்பட்ட மருந்துகள் தான் இந்த அத்தனை மருந்துகளும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல இருந்தே நமக்கு என்ன தெரியும்னா, they have not gone through the entire process. இந்த மருந்து கம்பெனி என்டையர் ப்ராசஸ் போறதுக்கான டைமும் இல்லை. கோவிட் வந்து உலகத்தையே நாசமாக்கிட்டு இருந்த போது எமர்ஜென்சி மெஷர், எமர்ஜென்சி மெஷர் பண்ணாங்க. அது கூட கடைசியில் பார்த்தா நம்ம ஊர் கோவேக்சின் தான் இருக்கிறதுலே சிறந்த மருந்துங்கிற மாதிரி தெரியுது. எந்த விதமான சைடு எஃபெக்ட் ஏற்படுத்தாத, மேஜர் சைடு எஃபெக்ட் ஏற்படுத்தாத மருந்தே கிடையாது. ஆனா இது மேஜர் சைடு எஃபெக்ட் எதையும் ஏற்படுத்துற மாதிரி தெரியல கோவேக்சின்.
அவசர கதியில உருவாக்கப்பட்டதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்கலாங்கிற பார்வையும் இருக்கு. இன்னொன்னு, அந்த மாதிரியான கொரோனா மாதிரியான பேரிடர் காலங்கள்ல ஒரு மருந்து தயாரிப்பதுங்கிறது உடனடி தேவையாக இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறத நாங்க எதிர்பார்க்கலங்கிற மாதிரியான விவரங்கள் கூட தரப்புல இருந்தும் கூட அந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்றாங்க. இது பொறுப்பற்ற பதில்னு பார்க்கலாமா, இது யதார்த்தம் தான் எடுத்துக்கலாமா?
தெரியலங்க, இதை பத்தி எனக்கு சரியான கருத்து சொல்ல முடியல. ஏன்னா இன்னும் படிக்காம இதை பத்தி சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். சாரி.
Okay okay sir. Sir, இன்னொரு செய்தி சவுதி தொடர்பானது சார். சவுதியில வந்து ஆடை சுதந்திரம் கோரிய பெண் ஒருவர் வந்து நவம்பர் 2022 கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்கள் தொடர்ச்சியா சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்த நிலையில அவருக்கு வந்து இப்ப தண்டனை அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 11 ஆண்டுகள் அவர் சிறை தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கிறது. பெண் உரிமை தொடர்பாக பல விஷயங்கள் பேசினாலும் இன்னும் அரபு நாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழலை எப்படி பாக்குறீங்க?
They have to cross many a hurdle. அந்த பெண்களும் தங்களுடைய சம உரிமை ஏற்படுத்துவதற்கு இன்னும் பல தடைக்கற்களை மீறி செல்ல வேண்டும் அப்படின்னு தான் காட்டுது. இந்த சவுதி இளவரசர் வந்ததுக்கு அப்புறமே பொதுவாக அங்கே மனித உரிமைகள் மீறப்படுகிறதாக செய்திகள் உண்டு. ஒரு இவர் சென்டர் ஒருத்தர் வந்து சவுதி எம்பசிக்கு போய், அமெரிக்காவில் உள்ள எம்பசியா ஒரு ஊர்ல உள்ள எம்பசிக்கு போய் அங்கே வந்து அவர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தது. கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தது. பிளஸ் பெண்களை பற்றின அந்த சட்டங்கள் வந்து என்ன பயங்கரவாதம் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெண்களுக்கு ஆடை உடுத்துவது சுதந்திரம் வேண்டும், இது மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க போல. பெண்களை தங்களை நிர்வகித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற இது வந்து பயங்கரவாதம்.
ஆமா ஆமா சார்.
இது வந்து எப்படி பயங்கரவாதமா இருக்கும்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அரசு தரப்புலன்னு சொல்லப்பட்டிருக்கு, தன்னுடைய குற்றத்தை அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்
ஆனா இங்க அம்னஸ்டி இன்டர்நேஷனல் மாதிரியான இவங்கள ஏஜென்சில என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு ஒரு கால் உடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
ம் ஆமா, உடல் ரீதியான தாக்குதல் நடந்திருக்கிறதா குறிப்பிட்டு.
அவங்க வெளியில வந்தாதான் மாதிரிதான் தாக்குதல்லாம் நடந்ததுங்கிறாங்க. வெளியில வந்தா தான் நமக்கு முழு உண்மையும் தெரியும். அது வரைக்கும் ஒண்ணும் தெரியாது.
ம் அதே மாதிரி ஹமாஸ் இஸ்ரேல் ஹமாஸ் போர்ல கூட அமெரிக்க பகுதிகளில் நிறைய ஹமாஸ், அதாவது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான மாணவர்கள் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. அங்கும் இன்னும் போராட்டம் தீவிரமடைஞ்சிட்டு இருப்பதாக செய்திகள் இருக்கு. இன்னொன்னு, நெதன்யாகு இஸ்ரேலினுடைய பிரதமர், அவரு வந்து ஹமாஸை முழுவதுமாக ஒழித்து கட்டும் வரை எங்களுடைய போர் தொடரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவிலிருந்தே இத்தகைய எதிர்ப்புகள் வருது, இன்னொரு பக்கம் இந்த போரை தொடர்வதற்காக இஸ்ரேல் முனைப்பு காட்டிட்டு இருக்கு. போர் எப்போது நிறைவடையும்? உண்மையில் போரை நிறுத்துவதற்கு உலக நாடுகள் செய்ய வேண்டியது என்ன? பார்வை.
உலக நாடுகள்லாம் ஒதுங்கி இருந்தாலே பெரிய சேவை செய்யற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கறதோ ஹமாஸுக்கு ஆயுதம் கொடுக்கறதோ நிப்பாட்டிட்டு அவங்க ரெண்டு பேரையும் தயவுசெய்து உங்களுக்குள்ளேயே உட்காந்து பேசி முடிச்சுக்கோங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும். இது வந்து ஒரு இடியாப்பு சிக்கல். இதை பத்தி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இது வந்து எப்படி இவர் வந்து ராகுல் காந்தி இந்த ஊர்ல வந்து இது 1000 ஆண்டுகளாக நடக்கும் கருத்தியல் யுத்தம்னு சொன்னாரு.
Yes sir.
அது வந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் குரூர யுத்தம்.
ம்
ஜூஸுக்கும் அரப்ஸுக்கும் இடையில் நடக்கிறது வந்து
ம்
உடனடியான தீர்வுங்கிறது இதுக்கு கிடையாது. எல்லாரும் எல்லார பத்தியும் குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்.
ம்
ஆனா நமக்கு தெரிய வேண்டியது ஒண்ணுதான், War does not produce heroes, it produce only losers.
ம்
யார் வென்றார்கள் யார் தோற்றார்கள் என்று இன்றைய சூழ்நிலையில் கிடையாது.
ம்
எல்லோருமே தோற்றவர்கள் தான்.
ம் ம்.
அதுதான் உண்மை.
அங்கிருந்து பார்க்கக்கூடிய பல காணொளிகள் அல் ஜசீராங்கிற செய்தி நிறுவனம் வெளியிடுறது, அதுபோக இன்னும் இணைய பக்கங்கள், சமூக வலைதள பக்கங்கள்ல நிறைய காணொளிகள் வருது. இது எல்லாமே குடிமக்கள் மீதும் சாதாரண சின்ன குழந்தைங்க மீதும் தாக்குதல் நடத்துறதெல்லாம் பார்க்க முடியுது. சர்வதேச அமைப்புகள் இதுல தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கலாம்.
தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு இல்லை, தோல்வியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களால எஃபெக்டிவா ஒன்றும் செய்ய முடியலையே.
வரக்கூடிய காலங்கள்ல அங்க அந்த பகுதி மக்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கணும் அப்படின்னு இதன் மூலம் நம்ம உலக நாடுகளுக்கு வலியுறுத்துவோம். இன்னொன்னு, போரினால் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளாகட்டும், பெண்களாகட்டும், இல்லை இன்னும் பல பல தரப்பினராகட்டும், அவர்கள் வாழ்க்கையில அமைதியை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை யாரா இருந்தாலும் அதை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் வலுவாக சொல்ல வேண்டியதாக இருக்கு. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. jenraam Media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.